Hi, welcome to C P K Maran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறையா மருத்துவ குணங்கள் நிறைந்த கண்டங்கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதான் கண்டங்கத்திரிக்காய். இது பார்த்திங்கன்னா காம்பு ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக இருக்குங்க. இது ஒரு கத்திரிக்காய் வகையை சேர்ந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்படி எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நான் அறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் அறுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருகாப்பிலுங்க இதெல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் கல்லெண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்காக. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. இதே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும், அதுக்காக. இப்போ நம்ம அந்த காயை சேர்த்துக்கலாங்க. இந்த காயையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. இப்போ தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடயே தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் கிரேவி வந்து இன்னும் இதாகலை. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சூடான சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து ரொம்ப நல்லா கேட்குங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.